வரலாறுக்கு அளவுகோல்கள் அப்படின்னா என்ன?
இந்த வரலாற்றின் நம்பகத்தன்மையை அளவிடும் அளவுகோல்கள் என்னென்ன அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இதுக்கு மெத்தடாலஜி என்று ஒன்று இருக்கிறது. வரலாற்றை எழுதுகின்ற முறை, வரலாற்று வரைவியல் அப்படி என்று ஒன்று இருக்கிறது. ஒரு வரலாற்று ஆசிரியன் ஒரே ஒரு ஊரிலே ஒரே ஒரு ராஜா என்று எழுதிவிட முடியாது. எந்த ஊர் எந்த ராஜா என்பதை எழுத வேண்டும். அதை எழுதுவதற்கு அவனுக்கு ஆதாரங்கள் வேண்டும், சோர்சஸ், ஆதாரங்கள் வேண்டும். அந்த சோர்சஸும் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஆத்தென்டிக்காக இருக்க வேண்டும், கிரெடிபிளாக இருக்க வேண்டும். அந்த ஆத்தென்டிக்காக, அதாவது ஆத்தென்டிக் உண்மையானதாகவும் கிரெடிபிள் நம்பத்தகுந்ததாகவும் இருக்க வேண்டும். அந்த ஆதாரத்தை எழுதுகின்றவன் அந்த காலத்தில் இருந்தானா என்பது தெரிய வேண்டும். அந்த எழுதினவன் அந்த காலத்தில் இருந்திருந்தாலும் அதே சமயத்தில் அதே காலத்தில் இருந்த மற்றொரு ஆசிரியன், நூலாசிரியன் இதை பற்றி எழுதியிருக்கின்றானா என்பதை பார்க்க வேண்டும். இதை ரெண்டையும் கொராபரேட் பண்ணி பார்க்கணும். அந்த ரெண்டையும் கொராபரேட் பண்ணி பார்த்து உண்மை இருந்தால்தான் அது வரலாறாக எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். அதுதான் வரலாறு, உண்மையான வரலாறு. ஆக ஆதாரம், அதாவது ஆத்தென்டிக் அண்ட் கிரெடிபிள் சோர்ஸ் அடிப்படையில் எழுதப்பட்டதுதான் உண்மையான வரலாறு. இப்பொழுது எது வரலாறு இல்லை என்பதற்கு ஒரு இரண்டு உதாரணங்களை சொல்கிறேன். ஒன்று, நம்முடைய பிரதம மந்திரி அவர்கள் சமீப காலத்தில் எங்களுக்கு ஆதி காலத்திலே பிளாஸ்டிக் சர்ஜரி தெரிஞ்சிருந்துச்சு, விநாயகருடைய இது பிளாஸ்டிக் சர்ஜரினால் எங்களுக்கு பிளாஸ்டிக் சர்ஜரி தெரிஞ்சிருந்ததுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு என்னவென்று சொன்னால் விநாயகருடைய சிலை. எங்ககிட்ட ஆதி காலத்திலேயே ஆகாய விமானங்கள் இருந்துச்சு, எங்களுக்கு மிக ஆதி காலத்திலேயே ஆகாய விமானம் தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னு சொல்கிறார். ஆனால் இதை நம் வரலாறுன்னு அதாவது அவர் வரலாறு ஆக்கணும்னு பார்க்குறாரு. ஆனால் இதை வரலாறு என்று எடுத்துக்கொள்ள முடியாது. ஏனென்றால் இதை யாருனாச்சும் ஒருத்தன் எழுதியிருக்கணும். அந்த காலத்தில் விநாயகர் சிலை உருவான காலத்தில் இருந்த ஒருத்தன் எழுதியிருந்திருக்கணும். அதுக்கு ஆதாரம் இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் இது கட்டுக்கதை தான். ஆக விநாயகர் சிலை இப்படி இருக்கிறது என்ற காரணத்தினாலே நம்ம பிளாஸ்டிக் சர்ஜரி நமக்கு தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னு சொல்கிறோன்னு சொன்னால், இதே போன்ற கடவுளர் உருவங்கள் கிரேக்கத்திலே இருந்திருக்கின்றன. எகிப்திலே இப்பொழுது கூட ஸ்பீனிக்ஸ் சிலை இருக்கிறது, ஸ்பீனிக்ஸ் சிலை இருக்கிறது.
சிங்கத்தின் உருவமும் மனிதனின் தலையும் கொண்ட மிக பிரம்மாண்டமான ஸ்பீனிக்ஸ் சிலை இருக்கிறது. அப்போ நமக்கு தெரிஞ்சிருக்குன்னா, அப்போ ஸ்பீனிக்ஸ் சிலை அங்கே இருக்கிற காரணத்தினால எகிப்துக்காரனுக்கும் அந்த பிளாஸ்டிக் சர்ஜரி தெரிஞ்சிச்சு அதே காலத்துலன்னு தானே அர்த்தம். கிரேக்க கடவுளர்களுடைய உருவங்கள் மனிதனுடைய உருவமும் மிருகங்களுடைய உருவமும் கொண்டதாக தானே இருக்கிறது. அப்போ அவனுக்கும் பிளாஸ்டிக் சர்ஜரி தெரிஞ்சிருக்குன்னு தானே அர்த்தம். ஆக என்ன விஷயம் என்றால் இப்படியெல்லாம் சொல்லப்படுவது. இப்போ கூட இந்தியன் history காங்கிரஸில் இதுக்காக ஒரு ரெசல்யூஷனை பாஸ் பண்ணாங்க. இமேஜினேஷனில் சொல்கிறதெல்லாம் வரலாறாக எடுத்துக்க முடியாது அப்படின்னு பாஸ் பண்ணாங்க. ஸோ இது வரலாறு அல்ல. மோடி நம்முடைய பிரதம மந்திரி சொன்னது ஒரு வரலாறு அல்ல என்றால் அதற்கு ஆதாரம் இல்லை. பாரதிய ஜனதா அரசாங்கம் இருந்த பொழுது, வாஜ்பாய் அவர்கள் பிரதம மந்திரியாக இருந்த பொழுது வரலாற்று நூல்களை சிபிஎஸ்இ வரலாற்று நூல்களை மாற்றி அமைத்தார்கள். அப்படி மாற்றி அமைத்த பொழுது ஒரு 9ஆம் வகுப்புக்கான ஒரு வரலாற்று நூலை மீனாட்சி ஜெயின் என்ற அம்மையார் எழுதினார்கள். அந்த வரலாற்று நூலில் ஒரு கருத்தை சொல்கிறாங்க. அவங்க என்ன கருத்தை சொல்கிறாங்கன்னா, ஆங்கிலேயர்கள் வருகின்ற வரையில் இந்தியாவில் இருந்த முஸ்லீம் சமுதாயத்தில் சமத்துவம் இருக்கவில்லை. இஸ்லாம் சமத்துவத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற ஒரு மதம். இது இஸ்லாம் தோன்றிய காலத்திலிருந்து நடைமுறைப்படுத்தப்படுகின்ற ஒரு சமத்துவ, இது ஒரு சமத்துவ சமுதாயம். ஆனால் அந்த வரலாற்று நூலை பள்ளி மாணவர்களுக்கு எழுதிய அந்த வரலாற்று நூலை, அதுக்கு முன்பு ரோமிலா தாப்பார், சதீஷ் சந்திரா அவர்கள் எழுதிய நூல் இருந்தது போயிட்டு, வாஜ்பாய் காலத்தில் முரளி மனோகர் ஜோஷி கல்வி அமைச்சராக இருந்த பொழுது வரலாற்று நூல்களை, சிபிஎஸ்சிக்கான வரலாற்று நூல்களை திரித்து சிபிஎஸ்சி வரலாற்று நூல்களை மாற்றி ஒரு நூலை மீனாட்சி ஜெயின் எழுதினாங்க. மற்ற நூல்களை பற்றி நான் இப்போ பேசுகிறேன். ஒரு நூலை மீனாட்சி ஜெயின் எழுதினாங்க. அதில் இந்த என்ன கருத்தை சொல்லுகின்றார்கள் என்றால், ஆங்கிலேயர்கள் வருகின்ற வரையில் இந்தியாவில் இருந்த இஸ்லாமிய சமுதாயத்தில் சமத்துவம் இருக்கவில்லை அப்படின்னு எழுதுகிறாங்க. இந்த மீனாட்சி ஜெயின் அந்த காலத்தில் வாழ்ந்தவங்களா? இல்லை. இன்றைக்கு வரலாற்று நூலை எழுதுகிறவங்க அவங்க எழுதுனவங்க. ஆனால் கஜினி முகமது காலத்தில் இங்கே வந்திருந்த பேராசிரியர் குறிப்பிட்ட அல்புரூனி, அந்த அல்புரூனி கிதாபுல் ஹிந்த் என்ற நூலை எழுதினார். அந்த கிதாபுல் ஹிந்த் என்ற நூலிலே இங்கே வாழுகின்ற முஸ்லீம்கள் சமத்துவத்தோடு வாழ்கின்றார்கள் என்று எழுதியிருக்கின்றான். இப்பொழுது மீனாட்சி ஜெயின் சமகாலத்திலே வாழ்ந்தவர் இல்லை. இன்றிருந்து கொண்டு இந்த பிஜேபி அரசாங்கத்திற்காக வரலாற்றை எழுதுகின்றவர்கள். இது ஆதாரம் இல்லை. ஆனால் அன்றைக்கு அல்பரூனி எழுதினானே அது ஆதாரம். அவன் சமகாலத்தில் வாழ்ந்தவன், அந்த காலத்தில் வாழ்ந்தவன், அந்த காலத்தில் பார்த்து கண்ணுற்று இங்கே சமத்துவம் இருந்தது என்று எழுதியிருக்கின்றான். எனவே நான் சொல்ல வருகின்ற விஷயம் என்னவென்று சொன்னால், வரலாறு என்பது கற்பனையின் அடிப்படையிலே எழுதப்படக்கூடாது. வரலாறு என்பது ஆதாரங்களின் அடிப்படையிலே எழுதப்பட வேண்டும். வரலாறு அந்த ஆதாரம் கூட ஆதென்டிக் ஆதாரங்களாக, கிரெடிபிள் ஆதாரங்களாக இருக்க வேண்டும். அதை வைத்து எழுதுவதுதான் வரலாறு. அப்படி எழுதுகின்ற பொழுது உண்மையான வரலாறு கிடைக்கும்.